வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புருவின் வம்சத்தில் ஒன்பதாவது தலைமுறையில் துஷ்யந்தன் பட்டத்துக்கு வந்தார். அவர் ஒரு முறை வேட்டைக்கு சென்றபோது வனத்திலிருந்த கண்வ மகரிஷியின் ஆசிரமத்தை பார்த்தார். கண்வரை தனிமையில் சந்திக்க விரும்பிய துஷ்யந்தன் தன்னுடன் வந்தவர்களை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு கண்வரின் ஆசிரமத்துக்கு தனியே சென்றார். அப்போது கண்வர் அங்கே இல்லை. ஒரு பெண் அவரை வரவேற்றாள். அவர் யார் என்று விசாரித்தார் துஷ்யந்தன். அந்த பெண் தன் பெயர் சகுந்தலை என்று அறிமுகப்படுத்திக் கொண்டாள். கண்வ மகரிஷி வேறு ஒருவரிடம் சொன்ன விவரங்களை துஷ்யந்தனிடம் அவர் எடுத்து சொன்னார். விஸ்வாமித்தரின் தவ வலிமையினால் நடுங்கிக் கொண்டிருந்த இந்திரன் அவர் தவத்துக்கு இடையூறு செய்ய விரும்பி மேனகையை அனுப்பினார். அந்த வலையில் விழுந்த விஸ்வாமித்தர் மேனகையுடன் கூடினார். அவர்களுக்கு பிறந்தவள் சகுந்தலை. மேனகை மேலுலகத்துக்கு திரும்பி செல்வதற்கு முன்னால் இந்த குழந்தையை பெற்றெடுத்து ஒரு நதிக்கரையில் விட்டுவிட்டு சென்று விட்டாள். அந்த குழந்தையை பறவைகள் சூழ்ந்து கொண்டு காப்பாற்றின. சகுந்தம் என்றால் பறவை, லா என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவள். பறவைகளால் ஏற்கப்பட்டவள் ஆதலினால் அவளுக்கு சகுந்தலா என்று பெயர் அமைந்தது. தமிழில் சகுந்தலை என்று சொல்கிறோம். பறவைகளின் மொழியை அறிந்த கண்வர் நடந்ததை தெரிந்து கொண்டார். அந்த குழந்தையை எடுத்து வளர்த்தார். இப்படி கண்வர் முன்பு ஒரு முறை வேறொருவரிடம் சொன்னதை சகுந்தலை துஷ்யந்தரிடம் கூறினாள். அவளுடைய அழகினால் கவரப்பட்ட துஷ்யந்தன் அவளை மணக்க விருப்பப்பட்டார். சகுந்தலை கண்வர் வந்த பிறகு அவர் அனுமதியை கேட்டு அவர் சொல்படி செய்வோம். அவர் எனக்கு தந்தை போன்றவர். குழந்தை பருவத்தில் பெண்களை தந்தை காப்பாற்றுகிறார். இளமை பருவத்தில் கணவன் காப்பாற்றுகிறார். வயதான காலத்தில் மகன் காப்பாற்றுகிறான். ஆதலால் பெண்கள் சுதந்திரமாக இருக்க தகுதியற்றவர்கள் என்று கூறினாள். துஷ்யந்தர் சொன்னார், எட்டு வகையான திருமணங்கள் இருப்பதாக தர்ம சாஸ்திரங்களில் கூறுகின்றன. மணப்பெண்ணை நன்கு அலங்கரித்து மணமகன் கையில் கொடுத்து விடுவது பிரம்ம விவாகம். யாகம் செய்து அதன் முடிவில் யாகத்தை நடத்தியவருக்கு காணிக்கையாக பெண்ணை கொடுப்பது தெய்வ விவாகம். பெருமளவில் பணத்தை பெற்றுக்கொண்டு பெண்ணை கொடுப்பது அசுர விவாகம். பெண்ணும் ஆணும் மனம் ஒத்து தாங்களாகவே கலந்து கொள்வது காந்தர்வ விவாகம். தூக்கத்திலும் குடிமயக்கத்திலும் ஒருவர் ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு போய் மணம் செய்து கொண்டால் அது பைசாச விவாகம். சண்டையிட்டு பலாத்காரமாக ஒரு பெண்ணை கொண்டு போய் கல்யாணம் செய்து கொண்டால் அது ராட்சச விவாகம். இந்த எட்டு வகையான விவாகங்களில் கடைசி இரண்டை தவிர மற்றவை சத்திரியர்களுக்கு தர்மமான விவாகங்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. ராஜ்ய பரிபாலனம் செய்து வரும் சத்திரியருக்கு சில சமயங்களில் ராட்சச விவாகமும் அனுமதிக்கப்படுகிறது. இருவரும் மனம் ஒப்பி செய்து கொள்ளும் காந்தர்வ விவாகம் மூலமாக நாம் மணந்து கொள்வோம் என்று கூறினார். சகுந்தலைக்கு பிறக்கும் பிள்ளை தனக்கு பிறகு பட்டத்துக்கு வருவார் என்று அவர் வாக்களித்து அவளோடு வாதித்து அவளை காந்தர்வ விவாகம் செய்து கொண்டார். அதன் பிறகு அவர் அவளோடு சேர்ந்தார்.
உரிய முறையில் ஊர் அறிய வாத்தியங்கள் முழங்க அவளை நகரத்துக்கு அழைத்துச் செல்வதாக சத்தியம் செய்துவிட்டுப் பிரிந்தார் துஷ்யந்தர். கண்வர் திரும்பி வந்த பிறகு நடந்ததை சகுந்தலையிடமிருந்து அறிந்து கொண்டார். துஷ்யந்தன் அறவழி செய்பவர் என்று புகழ்ந்து அவர் முறையாக அவளை அழைத்துச் செல்வார் என்று அவரும் அவளுக்கு தைரியம் கொடுத்தார். பல மாதங்கள் கடந்தும் துஷ்யந்தன் திரும்பி வரவில்லை. இதற்குள் ஒரு குழந்தைக்கு தாயும் ஆனாள் சகுந்தலை. துஷ்யந்தனே வந்து தன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்று சகுந்தலை காத்திருந்தாள். துஷ்யந்தன் மகன் பரதன் சிறு வயதிலேயே வீரனாகத் திகழ்ந்தார். கண்வர் சகுந்தலையை அழைத்து, மகளே, நான் சொல்வதைக் கேள். மனதாலும் சொல்லாலும் செயலாலும் கணவனுக்குப் பணி செய்வதே பதிவிரதையான பெண்களின் கடமை. துஷ்யந்தன் வருவார் என்று நாம் காத்திருந்தாலும் ஏதோ காரணத்தினால் அவர் இன்னமும் வராமல் இருக்கிறார். ஆனால் அதைக் காரணமாகக் கொண்டு நீ இங்கேயே இருப்பது நல்லதல்ல. அவர் வந்து அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற பிடிவாதத்தை விடுத்து நீயாக இனி அவரிடம் செல்ல வேண்டும். தேவதைகள், பெரியவர்கள், அரசர்கள் ஆகியோரிடம் நாமாகத்தான் செல்ல வேண்டும். அதேபோல் பெண்களும் கணவரிடத்தில் அவர்களாகவேதான் செல்ல வேண்டும். உன் மகன் பரதனுடன் புறப்பட்டு நீ சென்று துஷ்யந்தனைப் பார்ப்பாயாக. பெண்கள் தம்மைச் சார்ந்த உறவினர்களிடம் வெகுகாலம் வளரக்கூடாது. அதனால் அவர்களுடைய பெயரும் ஒழுக்கமும் தர்மமும் பாழாகும் என்று கூறினார். பிறகு சில ரிஷிகளிடம் அவளை ஒப்படைத்து நகரத்தின் எல்லையில் அவளையும் பரதனையும் விட்டுவிட்டு திரும்பி வந்து விடுமாறு அவர் சொல்லி அனுப்பினார். இப்படி கொண்டு விடப்பட்ட சகுந்தலை பரதனையும் அழைத்துக் கொண்டு வாயில் காப்பாளர்களிடம் அனுமதி பெற்று துஷ்யந்தனின் அரச சபையில் நுழைந்தாள். அங்கே துஷ்யந்தன் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். என்ன சொல்வது, எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியாமல் சகுந்தலை வெட்கமடைந்து ஒரு தூணை பிடித்துக் கொண்டு நின்றாள். துஷ்யந்தன், நீ யார்? வந்த காரியம் என்ன? சொல், நீ விரும்பியதை செய்வேன் என்று கூறினார். சகுந்தலை தன் மகன் பரதனை நோக்கி, உன் தந்தையாகிய துஷ்யந்த மகாராஜாவை நமஸ்கரித்து நில் என்று கூறிவிட்டு பிறகு துஷ்யந்தரிடம், இவர் நமது மகன் பரதன். நீங்கள் சொன்னபடி இளவரசு பட்டத்துக்கு இவர் உரியவனாகிறார். மகரிஷி கண்வருடைய ஆசிரமத்தில் என்னை காந்தர்வ விவாகம் செய்து கொண்ட போது சொன்ன வார்த்தைகளை நினைவில் கொள்வீராக என்று கூறினார். துஷ்யந்தனோ அப்படி எதுவும் நடந்ததாக நினைவில்லை என்று கூறினார். சகுந்தலைக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லிவிட்டார். சகுந்தலை அதிர்ச்சியினால் மயங்கி விழுகிற நிலையை அடைந்தாள். தூணின் மீது சாய்ந்தாள். பிறகு ஒருவாறாக தன்னை தேற்றிக் கொண்டு அரசரை பார்த்து கோபமாக பேச ஆரம்பித்தாள். மனம் ஒரு நிலையில் இருக்கும்போது அதை மறந்து வேறு விதமாக ஒருவர் தன் மனதை வெளிப்படுத்தினால் அந்த திருடன் என்ன பாவம் தான் செய்ய மாட்டான்? என்னோடு தொடர்பில்லை என்று நீர் சொன்னது முழு பொய் என்பது உமக்கே தெரியும். ஒரு காரியத்தை செய்யும் போதே அல்லது ஒரு சிந்தனை வரும்போதே இதை அறிந்தவர் நீர் ஒருவர் தான் என்று நீர் நினைக்கிறீர்கள். பாவம் செய்கிறவர்கள் இப்படித்தான் தங்கள் செயலை யாரும் அறியவில்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் சூரியன், சந்திரன், காற்று, அக்னி, ஆகாயம், பூமி, தண்ணீர், தன்னுடைய மனம், பகல் இரவு, பகலும் இரவும் சந்திக்கும் வேளைகள் ஆகியவை ஒவ்வொரு மனிதனும் ரகசியமாக செய்யும் காரியங்களை அறிந்தே தீருகின்றன.
ஒவ்வொரு மனிதனுடைய செயலையும் கடவுள் பார்த்துக் கொண்டே இருக்கிறார். நாம் செய்யும் காரியம் நம் மனசாட்சிக்கு திருப்தி உள்ளதானால் அதில் பாவம் வந்து சேராது. நம் மனசாட்சிக்கு திருப்தி என்று ஒருவர் தன்னை ஏமாற்றிக் கொண்டு ஒரு செயலை செய்தால் அந்த பாவம் அவனை விடாது. இப்படி கூறிய சகுந்தலை மேலும் சொன்னாள். எவள் கணவனை உயிராக நினைக்கிறாளோ அவளே மனைவி. எவள் கற்புடையவளோ அவளே மனைவி. தனிமையில் தோழியாகவும் தர்ம காரியங்கள் நடத்தும் போது நல்லதை எடுத்துச் சொல்கிற தந்தையாகவும் கஷ்டப்படும் போது பரிவு காட்டும் தாயாகவும் வழி நடத்தி செல்லும் போது உற்ற துணையாகவும் இருப்பவளே மனைவி. மனைவி உள்ளவனே சுற்றத்தார் உள்ளவர். மனைவி உள்ளவனுக்கே செல்வம் உண்டு. இது மட்டுமல்ல, கணவன் தன் மனைவியின் கர்ப்பத்தில் தானே புகுந்து அவளிடம் அவரே குழந்தையாக பிறக்கிறார். ஆகையால் கணவன் தன் மனைவியை தாயைப் போலவும் பார்க்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் மறந்து விட்டீர்கள். சகுந்தலை தொடர்ந்து சொன்னாள். பதிவிரதைகளைப் போல வேஷமிடும் பெண்கள் தன்னுடைய கணவன் அல்லாது வேறு ஒருவரின் கர்ப்பத்தை தாங்குவதனால் தன் கணவனின் குலத்தை அழிக்கிறாள். அவளுக்கு பிறந்த குழந்தையை அந்த கணவனின் குழந்தை என்று ஊர் நினைக்கிறது. ஆனால் அம்மாதிரி குழந்தைகள் தந்தையாக நினைக்கப்படும் கணவனுக்கு விரோதிகளே ஆவார்கள். அந்த குழந்தைகள் அந்த கணவனிடம் விரோதப்படுவார்கள். தந்தையும் அதாவது கணவன் அவர்களை வெறுப்பார். ஆனால் தனக்கு பிறந்த மகன் விஷயத்திலோ இவ்வாறு இல்லை. இந்த பரதன் உங்களுக்கு பிறந்தவர். குழந்தை பருவத்தில் உள்ள தன் மகனை கட்டித் தழுவிக் கொள்வது என்பது ஒரு அழகிய பெண்ணை கட்டிக் கொள்வதைக் காட்டிலும் அதிக மகிழ்ச்சி தரக்கூடியது. மிருகங்களில் உயர்ந்தது பசு. பூஜிக்கத் தக்கவரில் உயர்ந்தவர் குரு. மனிதர்களில் சிறந்தவர் கற்றறிந்த பிராமணன். கட்டித் தழுவுவதற்கு சிறந்தவர் தான் பெற்ற மகன். உம்முடைய மகன் பரதனை ஏற்று அவரை இளவரசராக அறிவியுங்கள். இதைக் கேட்ட துஷ்யந்தர் சொன்னார், நீ கெட்ட நடத்தை உள்ளவளாக இருக்க வேண்டும். சாதாரணமாகவே உலகத்தில் பெண்கள் அனைவரும் கொடியவர்கள். காமத்தையே முக்கியமாக கொண்டவர்கள். பெண்கள் அயல் மனிதருக்கு உட்படுகிறார்கள். பொய் சொல்லத் தயங்காதவர்கள். வெட்கம் இல்லாமல் நீ இங்கே பேசும் பேச்சுகளை யாரும் நம்பப் போவதில்லை. செல்வம் வேண்டுமென்றால் அதைக் கொடுக்கிறேன், பெற்றுச் செல். சகுந்தலை கோபமுற்று பதில் சொன்னாள். என்னை அவதூறாக பேசுவதில் உமக்கு பெருமை இல்லை. பிறரை தூஷிப்பதில் இன்புறுகிறவன் அயோக்கியன். யோக்கியனாக இருப்பவர் பிறர் தூஷிக்கப்படுவது கண்டாலே வருத்தப்படுகிறார். நான் பேசும் சத்தியமான வார்த்தைகளை நீங்கள் ஒதுக்கித் தள்ளுவது நல்லதல்ல. சத்தியத்தை விட சிறந்தது எதுவும் கிடையாது. நூறு கிணறுகளைக் காட்டிலும் ஒரு குளம் உயர்ந்தது. நூறு குளங்களைக் காட்டிலும் ஒரு யாகம் உயர்ந்தது. நூறு யாகங்களைக் காட்டிலும் ஒரு மகன் உயர்ந்தவர். நூறு மகன்களைக் காட்டிலும் சத்தியம் உயர்ந்தது. அது மட்டுமல்ல, ஆயிரம் அஸ்வமேத யாகங்களைக் காட்டிலும் சத்தியமே உயர்ந்தது. வேதங்கள் எல்லாவற்றையும் ஓதினாலும் சரி, எல்லா புண்ணிய தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்து வந்தாலும் சரி, அவையெல்லாம் சத்தியத்தின் ஒரு பங்குக்கு ஈடாகாது. சத்தியத்துக்கு சமமான புண்ணியம் வேறு எதுவும் இல்லை. அசத்தியத்துக்கு சமமான கொடிய பாவமும் வேறு ஒன்றும் இல்லை. வாக்குறுதி என்பதுதான் சத்தியத்துக்கு ஈடாக முக்கியமானது. கொடுத்த வாக்கை மறப்பது கொடிய பாவம். இப்படி பேசிய சகுந்தலை திரும்பி செல்வதற்காக புறப்பட்டாள். அவளுக்கு ஏற்பட்ட நியாயமான கோபத்தினால் உண்டான உஷ்ணத்தின் காரணமாக அவள் தலைக்கு மேல் அக்னி ஜுவாலை தெரிந்தது. அவளுக்கு சாட்சியங்கள் இல்லை. தேவதைகள் எனக்கு சாட்சிகள்.
ஆனால் அவர்களோ கண்ணுக்கு புலப்படாதவர்களாக இருக்கிறார்கள். நான் போகிறேன் என்று கூறி புறப்பட்டாள் சகுந்தலை. அப்போது அசரீரியின் வாக்கு ஒலித்தது. சகுந்தலை சொல்வதெல்லாம் உண்மை. இந்த சிறுவன் உன்னுடைய மகன். சகுந்தலையை நிராகரிக்காதே. அவள் பேசுவது சத்தியம். அவளையும் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய மகனை இளவரசனாக்குவாயாக. அவருக்கு பரதன் என்று பெயர் வை. இவனால் உன்னுடைய குலத்துக்கே பரத குலம் என்று பெயர் வரும். இவருக்கு முந்தியவர்களும் பிந்தியவர்களும் பாரதர்களே ஆவார்கள். துஷ்யந்தன் சபையில் உள்ளோர்களை பார்த்து, அசரீரி சொன்னதை எல்லோரும் கேட்டீர்கள். தேவர்கள் பூமாரி பொழிந்ததை பார்த்தீர்கள். சகுந்தலையின் சொல்லை மட்டும் கேட்டு பரதனையும் என் மகன் என்று நான் ஏற்றுக்கொண்டால் பிற்காலத்தில் மக்களுக்கு இவ்விஷயத்தில் சந்தேகம் வரலாம். அதனால்தான் நான் இப்படி நடந்து கொண்டேன். இனி யாருக்கும் சந்தேகம் வருவதற்கு நியாயமில்லை. சபையின் முன்னிலையில் இவளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார் துஷ்யந்தன். பிறகு சகுந்தலையிடமும் அவர் விளக்கினார். நான் உன்னிடம் பேசிய வார்த்தைகள் மனதை புண்படுத்தக்கூடியவை. ஆனால் நான் உன்னை ஏற்பதும் பரதனை ஏற்பதும் நியாயமான காரியங்களாக உலகுக்கு தெரிய வேண்டும். அதற்காக தான் நான் அவ்வாறு நடந்து கொண்டேன். ஆகையால் நான் பேசிய கடுமையான சொற்களை நீ பொறுத்துக்கொள். நான் பிழையே செய்திருந்தாலும் கூட கணவன் செய்த பிழையை பொறுப்பது பதிவிரதையின் தர்மமாகும் என்பதால் பொறுத்து கொள்வாயாக என்று கூறினார். சகுந்தலை பட்ட மகிஷியானாள். பரதன் இளவரசரானார். இங்கு துஷ்யந்தன் நடந்து கொண்டதற்கு ஒரு முன்னுதாரணம் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. ராவணனிடமிருந்து சீதையை ராமர் மீட்ட பிறகு அவளை ஏற்க அவர் மறுக்கும் நிகழ்ச்சி வால்மீகி ராமாயணத்தில் வருகிறது. இங்கே துஷ்யந்தன் பேசியதை விட கடுமையான சொற்களை அங்கே சீதையை பார்த்து ராமர் பேசுகிறார். பிறகு சீதை அக்னி பிரவேசம் செய்து அக்னியினாலேயே பரிசுத்தமானவள் என்று அறிவிக்கப்பட்டு வெளிவருகிறார். தேவர்கள் அவளை தூயவள் என்று போற்றுகிறார்கள். சீதை மீதுள்ள ஆசையினால் ராமர் அவளை மீண்டும் ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று நாளை உலகம் சொல்லக்கூடாது. சீதையின் தூய்மையை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்தேன் என்று ராமர் விளக்குகிறார். இங்கே துஷ்யந்தனும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார். பட்ட மகிஷி மீது மக்களுக்கு எந்தவித சந்தேகமும் வர இடமிருக்கக்கூடாது என்பதில் புகழ் வாய்ந்த மன்னர்களுக்கு அப்பொழுது அவ்வளவு அக்கறை இருந்தது என்றுதான் இதை கொள்ள வேண்டும். பிறகு சில காலம் கழித்து பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்து விட்டு ராஜ ரிஷியாக வனத்தில் தவம் செய்தார் துஷ்யந்தன். பரதனின் காலத்தில் அவருடைய வம்சத்துக்கே மிக பெரிய கீர்த்தி உண்டாயிற்று. பல ராஜ்யங்களை வென்று பெரும் நிலப்பரப்பை நீதி தவறாமல் ஆண்டு சார்வபௌமன், சகல பூமியையும் ஆள்பவர் என்று புகழ் பெற்றார் பரதன். பல பிள்ளைகள் பிறந்தும் அவர்கள் ஆட்சி செய்ய அருகதை அற்றவர்கள் என்று பரதன் எண்ணினார். அதன் பிறகு பெரும் யாகத்தை செய்து பூமன்யு என்ற புத்திரனை பெற்றார். அவருக்கே பட்டாபிஷேகமும் செய்வித்தார். பரதனுக்கு பின் அந்த வம்சத்துக்கே பரத வம்சம் என்று பெயர் உண்டாயிற்று. அவர்கள் ஆளுகின்ற ராஜ்யமும் பாரதம் என்று ஆயிற்று. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.